என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, அதாவது ஒரு நல்ல ஒரு கேள்வி, குரு என்றா யார் அப்படின்னு சொல்லி கேட்ட ஒரு நல்ல ஒரு கேள்வி. அதாவது குரு என்பவர் அஞ்ஞானத்தை நீக்கி அறிவை கொடுப்பவர். அதாவது இந்த துன்பக் கடல்லிருந்து இன்பக் கடலை கொண்டு சேர்க்கிற மா சேர்க்கிற ஒரு படகு மாதிரி. அதாவது நாங்கள் ஒரு கடலில் அப்படி இல்லாட்டி ஒரு ஆற்றுல, அலைகள் நிறைந்த ஆற்றுல பயணம் பண்ணுவதற்கு இக்கரையிலிருந்து நாங்கள் அக்கறைக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு படகு வேணும். அந்த படகுல நாங்கள் கொண்டு போகிறதுக்கு ஒரு படகு ஓட்டி ஒன்று வேணும். அப்போ அந்த படகுலேருந்து இக்கரையிலேருந்து ஏறி அக்கறைக்கு நாங்கள் போகிறதுக்கு அந்த அலைகள் எல்லாம் எங்களை அந்த அலைகள் காற்று நிறைந்த தளம்பல் நிறைந்த அந்த கடல்ல இருந்து எங்களை கொண்டு போகிறதுக்கு ஒரு படகு மாதிரி. இப்போ குரு என்பவர் நாங்கள் அஞ்ஞானத்தில், அதாவது உலகத்து பக்கம் சார்ந்து ஆசை, பற்று, பாசம் இதை சார்ந்து நாங்கள் வாழும்போது அளவுக்கு அதிகமாக ஆசை மூலம் நாங்கள் அளவுக்கு அதிகமாக ஈர்க்கிற அந்த பொருட்கள் அந்த தன்மைகள் மூலம் வேதனைப்படும் போது நாங்கள் இதுக்கு தீர்வு இல்லையா அப்படின்னு சொல்லி நாங்கள் சிந்திக்கும் போது எங்களுக்கு ஒரு குரு கிடைக்கிறார். அந்த குரு அவர்கிட்ட போய் அவர் சொல்கிற மாதிரி நாங்கள் அதை பின்பற்றும் போது, அதாவது குரு என்பவர் அந்தராத்மா. அப்போ உதாரணத்துக்கு இந்த மனம் தன்னுடைய கடமையை, அதாவது மனம் உடல் சார்ந்து தான் தன்னுடைய செயலை செய்யும், உடலை வச்சு. அப்போ அந்த மனம் தன்னுடைய செயலை செய்வதற்காக ஆன்மாவிலிருந்து மனிதன், அதாவது நினைச்சித்தான் அவன் ஒவ்வொரு செயலை அவன் நினைக்கும் போது அது செயலாக நடக்குது. எண்ணம், சொல், செயல். இப்போ மனிதன் அந்த செயலை செய்வதற்கு நினைக்கும் போது ஆன்மாவிலிருந்து அந்த சக்தியை எடுத்து இங்கே உலகத்து பக்கம் சார்ந்து பற்று, பாசம், ஆசைகள் அது இந்த உலகத்து பக்கம் போய் அளவுக்கு அதிகமாக போகும்போது அவனுக்கு அந்த மனநிலையில தளம்ப நிலை இனி செய்ய முடியாத அளவுக்கு வேதனை வரும்போது அந்த குருவிட்ட போனே அந்த குரு என்னன்னு சொன்னால் அவர் உள்முகமாக அந்த ஆன்மாவாகிய அவரோட தொடர்பு கொள்ள வச்சு அந்த அஞ்ஞானம் நிறைந்த அந்த மனதில் இருந்த அழுக்குகளை இல்லாமாக்கி, அப்போ அந்த குருவோட அருள் அவருக்கு கிடைச்சி இந்த மனம் ஆன்மாவோட அந்த அந்தராத்மா தான் குரு. அந்த அந்தராத்மாவோட ஐக்கியமாகும் போது அவருக்கு ஒரு ஞானம் ஒன்று வரும். அதான் குரு அஞ்ஞானத்தை நீக்கி அறிவை கொடுப்பவர். இப்போ உதாரண உதாரணத்துக்கு ஒரு பிள்ளைய ஒரு ஒரு தாய் தகப்பன் அந்த பிள்ளையில எதிர்காலத்துக்கு அவர் சந்தோஷம் வாழணும் என்று சொல்லி கொஞ்சம் பணங்களை பேங்கில் போட்டு வச்சுக்கிறார். அப்போ அந்த பையன் செல்லமாக வளர்க்கப்பட்ட பையன் சொல்லு கேட்காம பிற்காலத்துக்கென்று சேர்த்து சேர்த்து வைக்கப்பட்ட அந்த பணத்தை ஊதாரித்தனமாக செலவழித்து இவங்களோட சொல்லு கேட்காம அப்பா அம்மாவோட சொல்லு கேட்காம ஊதாரித்தனமாக போய் செலவழித்து வேதனைப்படும் போது திரும்பி அந்த பெற்றோர்கிட்ட வரும்போது அவங்களோட சொல்லு மாதிரி கேட்டு வரும்போது திருப்பி அவனுக்கு அந்த பணங்கள் எல்லாம் கிடைத்து அந்த பெற்றோர் பார்க்குற மாதிரி நாங்கள் ஆன்மாவாகி அந்த குரு அந்தராத்மாவாகிய குருவில் எடுத்த எடுத்து மனத்தால் எண்ணி எடுத்த அந்த அந்த சக்தியை உடல் பக்கம் நாங்கள் அளவுக்கு அதிகம் பற்று பாசனம் அதில் செலவழித்து மனசக்தி குறையும் போது எங்களுக்கு துன்பங்கள் ஏற்படுது. இதுதான் உதாரணம். அப்போ துன்பங்கள் ஏற்படும் போது நாங்கள் திருப்பி ஒரு குரு, அதாவது இந்த அந்தராத்மா ஆகிய அவர் எங்களுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரிகிற உடலுக்குள்ள கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறார். அப்போ அந்த உலகம் துன்பப்படும் போது இந்த துன்பத்திலிருந்து மீட்பதற்காக இந்த அந்தராத்மாவே மனித சரீரம் எடுத்து வந்து அவருக்கு வெளியில இந்த வேதனைப்படும் மக்களை உபதேசம் பண்ற பண்ணி தபத்தில் ஆழ்த்தி முழுமையாக இந்த மனம் ஆன்மா பக்கம் சார வச்சு அதனுடைய அருளை மனம் ஃபுல்லாக எடுக்கும்போது மனம் சக்தி பெற வச்சு அவருக்கு அந்த அறிவை கொடுத்து அந்த ஞானத்தின் மூலம் இனியும் நீ வழியில் இப்படி வேதனைப்படாமல் இந்த அறிவால் நீ வாழக்கூடிய ஒரு வழியை காட்டுறவருக்கு பேர் தான் குரு. அப்போ அந்த குரு என்னன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே இருக்கிறவருக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற குருவை அந்த ஆன்மாவை நமக்கு தெரிய அஞ்ஞானத்தில் இருக்கிறான். அப்போ அதுக்காக அவரே வந்து வெளியில் வந்து நம்ம ஆதிசங்கர் சொல்லியிருக்கார், உன் குருவின் பாதார கமலத்தில் அசையாத பக்தி வைப்பார். அந்த குரு அங்கே தான் இருப்பார்.
அவருடைய பாதத்தில் நீ அசையாத பக்தி வைப்பாயானால் காண்பாய் உன் உள்ளத்தினுள்ளே. அப்ப இப்ப தெரியுது நமக்கு, இந்த அந்தராத்மா உலகத்துல மக்கள் வேதனைப்படும் போது படைச்சவன் எங்களுக்குள்ளதான் இருக்கான் எல்லாருக்குள்ளேயும். வேதனைப்படும் போது இவரே பாருங்க தன்னுடைய மாய சரீரத்தை எடுத்து எங்களைப் போல வந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி உடையெல்லாம் அணிந்து எங்களைப் போலே எல்லாம் செய்து கொண்டு எங்களை மாற்றுவதற்கு நாங்கள் எதை கண்டா இந்த உலகத்துல பற்றி பிடிப்போமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவதாரம் பண்ணுவார்கள். இப்போ சில பேரெல்லாம் சொல்வார்கள் அவதாரம் பண்ணா அப்படி முதல் பார்த்தோமா அதே உருவத்தில் வரும், அப்படி என்று இல்லை. அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த உருவத்துக்குள்ள ஒரு உருவம் எடுத்து அந்த அந்த காலத்துக்கு ஏற்ற கொள்ளக்கூடிய உருவம் எடுத்து அதே சக்தி வந்து இறங்கித்தான் அவர் அவதாரம் பண்றார்கள். இப்போ நாங்கள்லாம் உதாரணத்துக்கு அதே உருவத்தோட தான் வருவார் அப்படின்ட்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு உருவம் எடுத்து அந்த காலத்துல அவர் சொல்றதை அவர் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற அந்த அந்த தன்மையோட அந்த குணத்தோட அவர்களுக்கு ஏற்ற மாதிரி தாங்களும் இந்த பூமியில வாழ்ந்து அந்த அஞ்ஞானத்திலிருந்து அவங்கள் ஒரு குரு மூலம் போய் அந்த மெய் விஞ்ஞானத்தை பெற்று அறிவுபூர்வமாக வாழும்போது அவரை பார்த்து நாங்கள் துன்பப்படுபவர்கள் அவர்கிட்ட போகும்போது அவர்கள் நமக்கு இந்த துன்பத்திலிருந்து வெளியே வாரத்துக்கு ஒரு வழியை காட்டி இந்த மனதில் இருக்கிற குப்பையெல்லாம் யார் நம்மளுக்கு எடுக்கிறார்களோ அவர் அவர்தான் கடவுள். அப்போ கடவுள் அப்படின்னு சொன்னால் எங்கள் மனத்தில் நாங்கள் தெரியாமல் செய்த, அதாவது சொன்னால் ஒரு தண்ணியை ஒரு மண் ஒரு கிளாஸில் மண் எடுத்து அதை நாம் கலக்கி போட்டு விட்ட உடனே அது கீழே இந்த படிகிற மாதிரி நாங்கள் உணர்ச்சி வசப்பட்டு கவலைப்பட்டு கல யோசனைப்பட்டு வேதனைப்பட்டு கூட திங்க் பண்ணதெல்லாம் அந்த நடுமனமாகிய சித்த மனத்தில் போய் பதிஞ்சிடும். இப்போ நாங்கள் கதைக்கிற இதில் உணர்ச்சி வசப்பட்டு கவலைப்பட்டு மிக சந்தோஷப்பட்டு அடிக்கடி நம்ம திங்க் நம்ம திங்க் பண்ணுற விஷயம் அந்த நடுமனத்தில் போய் பதிஞ்சிடும். அதை சித்த மனம் சித்தம். அப்போ அந்த அந்த பதிஞ்ச அந்த பாவம் எங்களை விடாமல் இருந்து நாங்கள் வெளியிலையும் பாருங்க எங்களை அஞ்ஞானத்து பக்கம் போகிறதுக்கு உள்ளுக்குள்ளேயும் கடவுளை பாருங்க அந்த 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 உணர்வை பெறாத அளவுக்கு இருக்கிற அந்த அஞ்ஞானமாகிய அந்த சித்தத்தில் இருக்கிற கருமாக்களை கடக்க கட உள் அதை பாருங்க ஒரு குரு அருள் மூலம் அவரை தவம் பண்ண வச்சு அந்த கடக்க வச்சு அந்த பாவத்தை கரைக்க வச்சு தன்னோட இரண்டரை கலக்கிற இரண்டரை கலக்க வச்சு அந்த ஞானத்தை கொடுக்கதான் ஜீவ பிரம்ம ஐக்கிய நிலை. இப்போ ஜீவன் இந்த பாவத்து உலகத்து பக்கம் சார்ந்து ஆசை பற்று வேதனைப்படும் போது அந்த ஜீவனை தன் பக்கம் ஈர்த்து பக்குவப்படுத்தி அந்த அஞ்ஞானமாகி அந்த இருளிலிருந்து மெஞ்ஞானத்தை கொடுக்கிறவருக்கு பேர் தான் குரு. உதாரணத்துக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டில் நம்ம ஒரு நோயாளி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் அப்படி இருக்கும்போது அதையே பாருங்க திங்க் பண்ணி பண்ணி நோய் கூடிக்கொண்டிருக்கு. நாங்கள் அவரை ஒரு வேறொரு இடத்துல ஒரு ஒரு சொந்தக்காராக்கள் மகிழ்ச்சிகரமான இடத்துல ஒரு அதாவது ஒரு பீச்சோ ஒரு ஒரு பூங்காவோ ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு நாங்கள் கொண்டு போகும்போது அவர் என்ன செய்கிறார், அந்த பக்கத்தை சார்ந்து அங்கால இருக்கும்போது இந்த தன்மை வராத வராமல் இருக்கும்போது அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார். அதே மாதிரி உதாரணத்துக்கு நாங்கள் வேதனைப்படும் போது ஒரு குரு அந்த ஆன்மா பக்கம் சார வச்சு அந்த ஆன்மாவோட அருளை அவர் பெற வைக்கும் போது இந்த அஞ்ஞானமாகி அந்த அந்த இருக்க அந்த சிந்தனையை அவர் அது குறைய குறைய அதை மறந் மறந்து இந்த குருவோட அருளாகிய அந்த மெய்ப்பொருளாகிய அந்த ஞானத்தாகிய அந்த பேரின்ப நிலையை அவர் அனுபவிக்கும் போது முழுமையாக தன்னோடு தான் யாரு, தான் எதற்காக வந்திருக்கேன், என்னென்ன கடமைகள் நாங்கள் ஆற்றணும், எப்படி ஆற்றணும், அதுக்குரிய அறிவாகி அந்த அறிவு முழுமையாக அவர் அந்த அஞ்ஞானத்திலிருந்து விடுபடும் போது முழுமையான அந்த அருளை கொடுத்து அந்த அஞ்ஞானத்திலிருந்து அந்த ஆன்மாவாகிய அந்த உணர்வாகிய இரண்டரை கலக்கும் போது அவருக்கு ஒரு அறிவு வரும்போது அந்த அறிவுலிருந்து அறிவு மூ அறிவுபூர்வமாக இந்த உலகத்தில் சகல எல்லா பொருட்களையும் நமக்கு படைச்சிருக்காரு. அந்த பொருட்களை நாங்கள் அளவாக எடுத்து அதை சரியான முறையில் பாவிச்சு எங்கள் எங்களுக்கும் எங்கள் உடலுக்கும் பிறருக்கும் இந்த உலகத்துக்கும் துன்பம் கொடுக்காமல் வாழக்கூடிய ஒரு வழியை காட்டுறவருக்கு பேர் தான் குரு. அப்போ அந்த குரு என்னுடைய வெளியில் இல்லை, எங்களுக்குள்ள இருக்க அந்தராத்மா தான். எங்களுக்கு அது தெரியாதனால அவரே வெளியில் வந்து எங்களை வழிகாட்டி எங்களுக்குள்ளே தான் அவர் எங்களை காட்டுறார். அதனால் அந்த அஞ்ஞானத்திலிருந்து அறிவை கொடுக்கிறவருக்கு பேர் தான் குரு என்று இப்போ உங்களுக்கு இப்போ விளங்கியிருக்கும். அப்போ இந்த வழியிலிருந்து பல பல வழிகளை கண்டுபிடிச்சார்கள். இப்போ நாங்கள்லாம் ஒரு ஸ்கூலில் போகும்போது ஆரம்பத்தில் பாருங்கள், பத்தாம் ஆண்டு நாங்கள் இருக்கும்போது எல்லாம் ஒரே பாடத்திட்டத்துக்குள்ளே தான் இருப்போம். அதிலிருந்து எங்களுக்கு எப்படி எப்படி என்னென்ன பாடத்திட்டங்களில் எங்களுக்கு பாடங்களில் எங்களுக்கு ஒரு ஆர்வம் வருதோ அதில் பிரிக்கிற மாதிரி, இப்போ சயின்ஸ் படிக்கிற, மேத்ஸ் படிக்கிற, ஆர்ட்ஸ் படி, காமர்ஸ் படிக்கிற அப்படின்னு சொல்லி எங்களை பிரித்து போகிற மாதிரி நாங்கள் எங்களோட தன்மை பண்பு பாவத்துக்கு ஏற்ற மாதிரி குருமாறு வருவார்கள். அவர்கள் பாருங்கள், சில பேர் காயத்ரி மந்திரம் சொல்லி ஜெபம் பண்ணி தபத்தில் ஆழ்த்தினா அவங்க கண்டத்தை மக்களுக்கு போதிப்பார்கள். சில பேர் பாருங்கள் சுவாச பயிற்சி மூலம் செய்வார்கள். சில பேர் பாருங்கள் பூசைகள், யாகங்கள், யக்ஷங்கள் மூலம் வர கொண்டு வர, இப்படி எல்லாத்தையும் கொண்டு வந்து பாருங்கள் ஒரே இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு இடத்துக்கு பல வழிகளில் போகிற மாதிரி அவர்கள் கண்டத்தை காலத்து காலம் வந்து அதுக்கேற்ற மாதிரி சொல்லும்போது அப்போ எங்களுக்கு எது எங்களை அந்த எது அந்த லேசாக இருக்கோ அந்த வழியில் நாங்கள் அந்த பக்கம் போய் அந்த அருளை பெறக்கூடிய ஒரு வழியை சகல வழிகளிலேயும் வந்து சரியை கிரியை யோகம் ஞானம் யாகங்கள் யக்ஷங்கள் எல்லாம் எங்கள் மனத்தை சுத்தமாக்கி உள்ளுக்குள்ள ஆன்மாவோட உணர வைப்பதற்காகத்தான் பல வழிகளை சித்தர்கள் யோகிகள் கண்டுபிடிச்சார்கள். அப்படிப்பட்ட ஒரு வழியைத்தான் பேரின்பம் ஞானமான பேரின்ப ஞான கூடம் கடந்த இருபது ஆண்டுகளாக காயத்ரி மந்திரம், அதாவது காலையில் நாங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு மூன்று அதாவது ரெண்டு ஐம்பதுலேருந்து நாலரைக்குள்ளே நாங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் நாங்கள் நாலு மணிக்கண்டான எழும்பி குறைந்தது இருபத்தொரு தரம் உண்டான காயத்ரி மந்திரம் சொல்லி நாங்கள் தபத்தில், அதாவது காயத்ரி மந்திரம் சொல்லும்போது அதனுடைய அதிர்வலைகள் எங்களுக்கு இப்போ ஓடுற எண்ண ஓட்டங்களை தடுக்கக்கூடியது. என்றால் ஒரு விஷயத்தை நாங்கள் திரும்பி திரும்பி சொல்லும்போது அது சக்தி பெற்று அந்த சக்தி பெற்ற தன்மை எங்களுக்கு பாருங்கள் மற்ற அலைகளை இல்லாமக்கக்கூடிய தன்மை இருக்கிற ஆளுக்கு. அதனால் காயத்ரி மந்திரங்கள் இருபத்தி நாலு அக்ஷரங்களை கொண்ட காயத்ரி மந்திரத்தை நாங்கள் திருப்பி திருப்பி நாங்கள் சொல்லும்போது அதனுடைய அதிர்வலை அந்த எண்ணோட்டங்களை தடுத்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த எண்ண ஓட்டங்கள் எல்லா ஜீவராசியும் உறங்கி கொண்டிருக்கணும், பிரம்மம் மட்டும் வேலை செய்யக்குள்ள மனம் அமைதியாக இருக்கிற டைமில் நான் குறைந்தது இருபத்தொரு தரம் உண்டான காயத்ரி மந்திரம் சொல்லி நாங்கள் சுவாசத்தை கவனிக்கலாம். அப்படி இல்லாட்டி புருவ மத்திய கவனிக்கும் போது இந்த பழைய கர்ம எண்ணோட்டங்கள் நம்ம ஓடும். ஆனால் பாருங்க திரும்பி திரும்பி நம்ம கவனிக்கும் போது அந்த கவனிக்கிற தன்மை சக்தி பெறும்போது அந்த கவனிக்கும் தன்மை பலம் பெறும்போது இந்த எண்ணோட்டம் குறையும் போது எங்களுக்கு பாருங்க இறைவனோட அதாவது என்ன ஆன்மாவோட உள்ளுக்குள்ள கலப்ப போய் இரண்டரை கலப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு வழியை அந்த சக்தி காட்டும். அப்போ நமக்கு இப்போ தெரியுதுன்னு சொன்னால் நாங்கள் கவனிக்க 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 பாருங்க அந்த மந்திரம் சொல்லி ஒரு கவனிக்க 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 புருவ மத்தியோ சுவாசத்தை கவனிக்க கவனிக்க அங்கே உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஆன்மாவில் இருந்த அருள் வந்து மனதில் பாருங்க மனம் சக்தி பெற பெற மனதில் பாருங்க நாங்கள் கண்ணை மூடி இந்த பக்கம் எங்களுக்கு ஓடுறதுல கண்ணை மூடி நாங்கள் செய்த கர்மாக்கள் மனம் நாங்கள் கண்ணை மூடி நினைக்கிற இடத்துக்கு விடாமல் ஓடுற அந்த கர்மாக்களை நாங்கள் தான் செய்த நாங்கள் அஞ்ஞானத்திலிருந்து அறியாமையில் திருப்பி அது வேதனைப்படும் போது இப்படி ஒரு குருவிட்ட போய் பக்தி பூர்வமாக நம்ம கவனிக்கும் போது அந்த கவனிக்கிறதுக்கு சக்தி வரும்போது இந்த எண்ணோட்டம் குறையும் போது எங்களுடைய முழுமையான பாருங்க அமைதித்தன்மை எங்களுக்கு வந்து எங்களுடைய அறிவு வந்து அந்த அறிவுபூர்வமாக உலகத்தில் வாழக்கூடிய ஒரு வழியைத்தான் நம்ம சித்தர்களும் யோகிகளும் மகான்களும் நமக்கு காட்டினார்கள். அப்படி ஒரு பெரிய ஒரு வழி நமக்கு எல்லோருக்கும் கிடைச்சிக்கிண்டா இந்த சித்தர்கள் விதி என்று நாங்கள் செய்த கர்மாக்களை விதி என்ற கர்மாக்களை சித்தர்கள் ஞானிகளால் மட்டும்தான் கரைக்கலாம். அவர்கள் மட்டும்தான் விதியை வெல்லலாம். ஏனென்றால் அவர்கள் விதியை வெற்றி அடைஞ்சி அவர்கள் ஞானத்தோட வாழ்பவர்கள். அவர்கள் வழியில போனால் மட்டும் அவர்கள் கண்ட அந்த வழி, ஒவ்வொரு ஆளும் கண்ட வழியை அவர்கள் உங்களுக்கு அந்த அவர் உபதேசத்தின் மூலம், தியான யுகங்கள் மூலம், யாகங்கள், யக்ஞம், தியானம் எல்லா இதுகளும் வழிகளும் மூலம் நாங்கள் எங்களை மனத்தை லேசாக்கி செம்மையாக்கி கொண்டு போகிறதுக்கு ஒரு வழியை காட்டுவார்கள். அதனால இப்படி நீங்கள் பின்பற்றி வரும்போது இந்த உலகத்தில் பாருங்க, துன்பம் நிறைந்த இயந்திரமான இந்த உலகத்தில் சிறப்பாக நாங்கள் வந்த கடமையை சரியாக செய்து குடும்பம், பிள்ளைகள், இந்த உலகத்தில் நம்மளோட எல்லோரும் சேர்ந்த இந்த சமுதாயங்கள் எல்லோரோடையும் சரி அன்பாக பழகி இருக்கும் வரை பாருங்க எல்லாத்தையும் அளவாக நாங்கள் பெற்று சந்தோஷமாக வாழ்க்கையில் இருந்து கொண்டு இறைவன் அடைகிற வாழ்க்கை தான் எங்களுடைய வாழ்க்கை. இப்போ நாங்கள் அறியாமை இருளில் சிக்கி அற்பமாம் இந்த ஜெகத்து மாயில அற்பமாக அடிக்கடி நம்மளுக்கு இன்பம் துன்பம் எல்லாம் அழிந்து போகிற இந்த உலகத்துக்குள்ள அதுக்குள்ளே போய் நம்பி வேதனைப்பட்டு நாங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் போது அடிக்கடி இப்படி மகான்களும் சித்தர்களும் அடிக்கடி வந்து நம்மளுக்கு உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு வழியில நாங்கள் போனால் இந்த கேள்வி உங்களுக்கு பெரிய ஒரு நல்ல ஒரு கேள்வி. அந்த கேள்விக்குரிய அஞ்ஞானத்திலிருந்து குரு என்பது யாரு, அவர் எங்கே இருக்கிறாரு, அவர் எப்படிப்பட்டவர், அவர் வெளியில வந்து இருக்கிறவர் உள்ளுக்குள்ள இருக்கிறவர் தான் வெளியில வந்து எங்களை காட்டுறதுக்கு ஏனென்றால் எனக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால நாங்கள் கண்ணுக்கு தெரிகிற உடல் பக்கமாகிய பொருள் பக்கம் சார்ந்து போன அந்த துன்பத்திலிருந்து கண்ணுக்கு தெரியாதவர் நமக்கு கண்ணுக்கு தெரியாத நிலையில் இருக்கிறதுனால தான் பாவம் செஞ்சிருக்கணும்னு நினைத்த அந்த அந்த குரு, அந்த அந்தராத்மா வெளியில கண்ணுக்கு தெரிகிற உருவமா குருவா வந்து எங்களுக்கு உள்ளுக்குள்ள நம்மளை கொண்டு போறாரு. அதுதான் ஆதிசங்கத்துக்கு உன் குருவின் பாதார கமலத்தில் அசையாத பக்தி வைப்பாயானால் காண்பாய் உன் உள்ளத்தில் உள்ளே. அந்த குரு என்பது அஞ்ஞானத்தை நீக்கி அறிவை கொடுத்து இந்த உலகத்துல வாழ வைக்கிறவர். அதனால எல்லோருக்கும் என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க.
सम्भवामि युगे युगे, सम्भवामि युगे युगे, सम्भवामि युगे युगे।